எந்த ஒரு ஆண்டவரை அறிந்த மகனும் மகளும் தன் வாழ்க்கைக்காக ஆண்டவரே சார்ந்து, ஆண்டவரே எனக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை நீர் எனக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஜெபத்தோடு காத்திருக்கும் பொழுது ஏற்ற வேளையிலே ஆண்டவர் கொண்டு வருவார். அந்த காத்திருக்கிற நாட்கள் இருக்கிறதே, சில பெண் பிள்ளைகளுக்கு இருபத்தி மூன்று வயதிலே திருமணமாகிறது, சிலருக்கு முப்பத்தி மூன்று வயதிலே திருமணமாகிறது. இவைகள் ஏன் என்றால் அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. சிலருடைய குடும்ப சூழ்நிலைமை, சிலருடைய விருப்பங்கள், சிலர் வந்த நல்ல வரன்களை வேண்டாம் என்று சொன்னதினாலே அவர்கள் பல வருஷங்கள் காத்திருக்க வேண்டிய நிலைமை. இவைகள் எல்லாம் இருந்தாலும் கூட கர்த்தர் உனக்கென ஒரு நாளை வைத்திருக்கிறார். முப்பத்தி ஓரு வயது ஆனதினால் உனக்கு திருமணம் ஆகாது என்று நீ நினைக்க கூடாது. இருபத்தி ஓரு வயதிலேயே நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பக்கூடாது. இந்த ரெண்டையும் நீ மனதில் கொள்ள வேண்டும். வெயிட் பண்ணி காத்திருந்து தேவ சித்தப்படியான ஒரு நேரம், தேவ சித்தப்படியான ஒரு நபர், தேவ சித்தப்படியான ஒரு சூழ்நிலைமை, தகப்பன் தாய்க்கு பிரியமான ஒரு வரன், இப்படியெல்லாம் இணைந்து வரும் பொழுது தேவன் உனக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அந்த காலம் வரைக்கும் நீ காத்திருக்க வேண்டும்.